24ஆம் ஆண்டினுடைய உதய நாளாகிய ஜனவரி 1ஆம் தேதியன்று ஆண்டுதோறும் ஜனவரி முதல் நாள் அன்று பத்திரிகையாளர்களையும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களையும் சந்திப்பதை ஒரு கடமையாகவே கொண்டிருக்கிற நான் இந்த ஆண்டும் உங்களை அழைப்பு கொடுத்தேன். அனைவருமே வந்துவிட்டீர்கள். பொதுவாக விடுமுறை நாளிலே வீட்டை விட்டு போக மாட்டார்கள் பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள். இன்றாவது ஓய்வாக இருப்போம் என்று இருப்பார்கள். ஆனால் ஆண்டுதோறும் நான் அழைக்கின்ற அந்த முதல் நாளில் தவறாமல் வந்து கலந்து கொண்டு அதற்கு ஒரு மதிப்பு கொடுப்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு நான் சொன்னேன், அமைப்பு தேர்தல்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. கிளைக்கழகத்திலே இருந்து வரிசையாக தேர்தல்களை நடத்தி ஒன்றிய கழகங்கள், பிறகு நகரங்களில் இருக்கக்கூடிய வட்டக்கழகங்கள், பேரூர் கழகங்கள், பிறகு ஒன்றிய கழகங்களுக்கு மேலே மாவட்ட கழகங்கள், இங்கெல்லாம் தேர்தல் நடத்தி கடைசியில் தலைமை கழகம் வரையிலே தேர்தல் நடத்தி எல்லாம் சுமூகமாக எந்த விதமான ஒரு சிறு ஊழலுக்கோ நெருடலுக்கோ இடமின்றி அதை நாங்கள் திட்டமிட்டபடி நடத்தி முடித்தோம். அந்த பொதுக்குழுவிலே எடுத்த முடிவின்படி தமிழக ஆளுநரை திரும்பப் பெற தமிழ்நாட்டு மக்களிடம் 50 லட்சம் கையெழுத்துக்கள் பெற்று அதனை குடியரசுத் தலைவரிடம் கொண்டு ஒப்படைத்தோம். மதுரையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 115வது பிறந்தநாள் விழா மாநாட்டு எழுச்சியோடு நடைபெற்றது என்பதோடு எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு மக்கள் கடல் போல் திரண்டனர். அது ஊடகங்களிலும் ஏடுகளிலும் அந்த அளவுக்கு அங்கு வந்த கூட்டத்தினுடைய பிரதிபலிப்பாக இல்லாவிட்டாலும் கூட அங்கு வந்து பார்த்தவர்களுக்கு ஆச்சரியப்பட்டு வியந்து போனார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து தொகுதிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் நியமிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. 80% முடிவடைந்திருக்கிறது. தற்போது தமிழ்நாட்டு தேர்தலுக்காக, நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாட்டு மக்களிடம் நிதி திரட்டும் பணியை கழகம் தொடங்கியிருக்கிறது. போன மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் இவ்வளவு நிதி கொடுப்பது என்று அறிவித்திருக்கின்றார்கள். 2014 ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே கடந்த 9.5 ஆண்டுகளாக நரேந்திர மோடி அரசு ஜனநாயக விரோதமாகவே செயல்பட்டு வருகின்றது. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் என்று இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க RSS திட்டப்படி நாட்டின் பன்முகத்தன்மையை சிதைத்து வருகிறது. அரசியலமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை சிதைத்து வரும் பாஜக அரசு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் டெல்லியில் குவித்து கொண்டு சர்வாதிகார ஆட்சி நடத்துகிறது.
நாடு சுதந்திரம் பெற்ற போது காஷ்மீரத்து மன்னர் ஹரிசிங் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களோடு கையொப்பமிட்டு போட்ட ஒப்பந்தத்தின்படி பின்னால் பொது வாக்கெடுப்பு நடத்துவது, காஷ்மீர் யாரோடு இருப்பது என்று முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலே பாகிஸ்தான் படைகள் இருக்கின்றன. இந்தியா கைப்பற்றியிருந்த பகுதிகளை அது இந்தியாவினுடைய காஷ்மீர் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் அந்த அரசியல் சட்டத்தின் 370வது பிரிவினை அடியோடு அகற்றி கொடுத்த வாக்குறுதியை காற்றிலே பறக்கவிட்டு ஒரு பெரிய நம்பிக்கை மோசடியை மத்திய சர்க்கார் காஷ்மீர் பிரச்சனையிலே செய்கிறார். மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டன. ஒவ்வொரு தேசிய இனங்களின் தனித்தனி இன, மொழி, பண்பாட்டு அடையாளங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. நாடாளுமன்ற ஜனநாயகம் இந்தியாவிலே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. எதிர்காலத்திலே ஜனநாயகத்தை காக்க முடியுமா? எதிர்காலத்திலே இந்த மதச்சார்பற்ற தன்மையை பாதுகாக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆனால் பாதுகாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்த கொள்கையிலே நாட்டமுள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியா என்ற அமைப்பை உருவாக்கி ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். அந்த கூட்டணி ஒரு 5 கூட்டங்களை நடத்திவிட்டது. நான் 4 கூட்டங்களுக்கு சென்றிருந்தேன். அநேகமாக நெருடல் இல்லாமல், கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்தியா கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பாராளுமன்ற வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 146 எம்பிக்களை வெளியேற்றிவிட்டு சட்ட மசோதாக்களை ஒவ்வொரு நிமிடத்திலேயே அதை நிறைவேற்றி இதுவரை இந்த ஜனநாயக படுகொலை இந்தியாவிலே நடந்ததில்லை. ஆனால் சுதந்திர இந்தியாவில் நெருக்கடி நிலையை விட மோசமான சட்டங்களை கொண்டு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிற இந்த நேரத்தில் இந்த பாஜக அரசை, நரேந்திர மோடி அரசை ஆட்சி பீடத்திலிருந்து நிச்சய மக்கள் தூக்கி எறிவார்கள். எதிர்க்கட்சிகள் உருவாக்கியுள்ள இந்தியா கூட்டணி நாடு முழுவதும் மக்கள் சக்தியை திரட்டும், பாஜகவை தோற்கடிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இங்கே தமிழ்நாட்டில் அருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. இதை பின்பற்ற வேண்டும் என்று பல மாநிலங்கள் முனைகின்றன. ஆக இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆனால் தமிழ்நாடு ஆளுநராக RN Ravi பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து வானளாவிய அதிகாரங்களை கொண்டவரைப் போல செயல்பட்டு வருகிறார். அரசியலமைப்பு சட்டத்தின் மரபுகளை மீறி செயல்பட்டு வரும் ஆளுநர் இந்துத்துவ கோட்பாடுகளுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருவது கண்டனத்துக்குரியது. சனாதன தர்மம்தான் இந்தியாவை வழிநடத்துகிறது என்று ஆளுநர் பேசி வருவது சரியல்ல. திருவள்ளுவருக்கும் வடலூர் வள்ளலாருக்கும் சனாதன சாயம் பூசுகிறார். உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பின்பும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பிய சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர மறுக்கிறார். உச்சநீதிமன்றம் கூறியவாறு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரை நேரில் சந்தித்திருக்கிறார். இதன் பிறகாவது ஆளுநர் தன் கடமையை முறையாக நிறைவேற்ற வேண்டும். கடந்த டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயலில் பெய்த பெருமழையால் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களும் அதனை அடுத்து தென் மாவட்டங்களும் வரலாறு காணாத பேய்மழை பெருவெள்ளத்தின் காரணமாக மிகப்பெரிய சேதத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள விவசாய பயிர்கள் அழிந்துவிட்டன. இவ்வளவு பெரிய பேரிடர் இதுவரை வந்ததில்லை. டிசம்பர் 19ஆம் தேதி டெல்லியில் பிரதமரை சந்தித்த தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெள்ள நிவாரண பணிகளுக்காகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்காகவும் இயற்கை பேரிடரை எதிர்கொள்ள நிரந்தர தீர்வு காண ரூபாய் 21,600 கோடி தேவை என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் ஒன்றிய அரசோ மாநிலத்துக்கு வழங்க வேண்டிய இயற்கை பேரிடர் நிதி ரூபாய் 450 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. இது போதுமானதல்ல. உடனடியாக தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கும் நிதியை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் வைத்துள்ள கோரிக்கைப்படி இயற்கை பேரிடர் பாதித்த மாநிலமாக தமிழ்நாட்டை அறிவிக்க வேண்டும். மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய வரி பகிர்வு நிதியை ஒன்றிய அரசு விடுவித்திருக்கிறது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அள்ளி வழங்கியுள்ள ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு கிள்ளி தருகிறது. பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்துக்கு 13,000 கோடியை வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டுக்கு வெறும் 2,900 கோடி தான் ஒதுக்கியுள்ளது. தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் 2015ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர்களுக்கு ஒன்றிய அரசு நிதியுதவி பற்றி விளக்கமாக கூறியுள்ளார். 2015ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் சேதங்களுக்கு ஒன்றிய அரசிடம் 1,27,000 கோடி தமிழக அரசு சார்பில் கேட்கப்பட்டது. ஆனால் மோடி அரசு வழங்கியதோ 4.6% மட்டுமே, அதாவது 5,800 கோடி மட்டுமே. ஒன்றிய பாஜக அரசு ஓரவஞ்சனையுடன் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு ஒரு கண்ணிலே வெண்ணெய் என்ற வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலே பேரழிவை ஏற்படுத்திய ஸ்டெர்லைட் நச்சாலையை மூடக்கோரி நடந்த போராட்டத்தில் அதிமுக அரசு ஈவு இரக்கமின்றி துப்பாக்கிச்சூடு நடத்தி 13 பேர் உயிரை பறித்தது. இதனை விசாரித்த நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு நடந்தபோது ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ் குற்றவாளி என்று தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் அவருக்கு பதவி உயர்வு வழங்குகிறது என்பதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. எனவே அவருக்கு பதவி உயர்வு வழங்குவதை தமிழ்நாடு அரசு மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.